தாம்பரம் மாநகராட்சியில் 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு 1088 கோடி ரூபாய்க்கு மக்கள் பணிகள் செய்ய ஒப்புதல் பெறப்பட்டது. தாம்பரம் மாநகராட்சியின் 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை கூட்டம் மேயர் க. வசந்தகுமாரி தலைமையில் நடைபெற்று வருகிறது. துணை மேயர் கு. காமராஜ், ஆணையாளர் சி. பாலச்சந்தர் மற்றும் அதிகாரிகள், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்ட நிலையில் நிதிக்குழு தலைவர் ரமணி ஆதிமூலம் 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து அதனை மன்றத்தில் வாசித்தார். மேலும் நிதிநிலை அறிக்கையின் மீது விவாதமும் நடைபெற்றது. இதில் 2025-26 ஆண்டில் வரவு 1139.30 கோடி கணக்கிடப்பட்டு 1088.69 கோடிக்கு வாகனங்கள் நிறுத்துமிடம், பூங்கா மேம்பாடு, கல்வி, சுகாதாரம், குடிநீர், மழைநீர் வடிகால் உள்ளிட்ட மக்கள் பணிக்கான திட்டங்கள் செயல்படுத்தவும், வளர்ப்பு பிராணிகள் இறந்தால் புதைக்க இடம் புதிய நிதிநிலை அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனை நிதிக்குழு தலைவர் அறிக்கை வாசிக்க முக்கிய திட்டங்களை மேயர் க. வசந்தகுமாரி வாசித்தார். அதனையடுத்து நிதிநிலை அறிக்கையின் மீது விவாதம் நடைபெற்றது. கூட்டம் நிறைவு பெறும் நிலையில் அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி. சங்கர் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் நிதிநிலை அறிக்கையில் மக்கள் திட்டம் இல்லை என புகார் தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டதால் அதிமுக மற்றும் திமுக உள்ளிட்டோர் எழுந்து நின்று தேசிய கீதம் பாடினர். அதனையடுத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். கூட்ட அரங்கை விட்டு வெளியே வந்த அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் ஜி. சங்கர் பேட்டியில் நிதிநிலை அறிக்கையில் மக்கள் பணி இல்லை என குற்றம் சாட்டினார்.
பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் இருக்குது. இந்த பட்ஜெட் ஒன்றும் பெரிய மக்களுக்கு அதை பயனடைக்கூடிய பட்ஜெட்டாக எனக்கு தெரியல. அதாவது பொதுவாக பார்க்கலாம், தாம்பரம் 70 வார்டை பாருங்க, 70 வார்டும் ரோடுகளை போய் பாருங்க, குன்றும் குழியுமா தான் அந்த ரோடு. பொதுவாக கர்ப்பிணி பெண்கள் ரோட்டில் வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை, அவங்க ரோட்லேயே டெலிவரி ஆகிற அளவில் சாலைகள்லாம் இருக்கும். பல கோடி ரூபாய் வந்து குப்பை வாரது, பல கோடி ரூபாய் டெண்டர் விடுறாங்க, பல கோடி ரூபாய் டெண்டர் விடப்பட்டு அவங்களும் காசு போய் சேர்ந்துட்டு. ஆனால் அந்த குப்பை வாரவங்களுக்கு ஒரு தொடர்பு கட்ட கிடையாது. சீப்பு துணி அந்த சீப்பு வாடுறாங்க அவங்க, அதாவது ஒரு உடை இல்லை அவங்களுக்கு, அவங்க கை க்ளோஸ் இல்லை, எதுவுமே கிடையாது. ரெண்டாவது இன்னொன்று, இப்போ பல கோடி ரூபாய் செலவுல அதாவது பெருவிளக்கு டெண்டர் விட்டாங்க. பெருவிளக்கு போய் பாருங்க, அதை மினுக்கு மினு சரியாக இருக்குது. பொதுவாக இந்த ஆண்டு 3 வருஷம் ஆயிருக்கு, 3 வருஷம் ஆயிருக்கு. 30% வேலை கூட இந்த மாநகராட்சியில் நடக்குது. 30% வேலை இந்த மாநகராட்சியில் நடக்குது. பட்ஜெட் நடக்குது, சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, டெண்டர் விடுறாங்க, இதுதான் நடந்திருக்கே தவிர இந்த மக்களுக்கு தாம்பரம் மாநகராட்சியில் 70 வார்டில் வாழ்கிற மக்கள் சிறப்பாக வாழணும், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா வார்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா, அதாவது பொதுவாக வந்து அந்த கவுன்சிலர் கூட பொதுவாக வெளியே சொல்ல முடியும். அதனால பொதுவாக என்ன சொல்றேன்னா, இன்னும் ஒரு 10 அமாவாசை இருக்குது. இதனுடைய இந்த நாட்டில் நினைக்கிற வந்து 10 அமாவாசை தான். வெகு சீக்கிரத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் வெகு விரைவில் தொகுதியினுடைய அமைச்சராகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. எங்களுடைய அருமையண்ணன் திரு எடப்பாடி அவர்கள் தமிழகத்தினுடைய தலைசிறந்த முதலமைச்சராக மக்களுடைய கண்ணீரை துடைக்க தயாராக இருக்கு. தமிழக மக்கள் வாக்களிக்க தயாராகிட்டாங்க. இந்த மாநகராட்சி செயலிருந்து வெறும் பட்ஜெட்டும் வெறும் பணமும் தான் போயிட்டு தவிர மக்களுக்கு எதுவுமே பைசா இல்லை. தான் உண்மை.
சார், இந்த பட்ஜெட் எப்படி?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.